வணக்கம். Home life feature realty Selva Vetrivel ஆதரவில் Canada Tamil news dot C A, Desiyam nation dot com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். கனடா வலுவாகவும் சுதந்திரமாகவும் உள்ளது என மன்னர் மூன்றாம் சார்லஸ் தெரிவித்துள்ளார். அரை நூற்றாண்டில் முதல் முறையாக மன்னர் சிம்மாசன உரையாற்றினார். புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கான பிரதமர் mark carney யின் இலக்குகளை வகுக்கும் வகையில் இந்த உரை அமைந்துள்ளது. செலவினத்தை குறைத்து முதலீட்டை அதிகரிக்க mark carney அரசாங்கம் தனது சிம்மாசன உரையில் உறுதியளித்துள்ளது. புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரை ஆரம்பித்து வைப்பதற்கு மன்னர் மூன்றாம் சார்லஸ் துணைவி ராணி கமீலாவுடன் வரலாற்று சிறப்புமிக்க அரச சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு கனடா வந்தடைந்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் மன்னரின் முடிசூட்டு விழாவின் பின்னர் அரச குடும்பத்தினர் கனடாவுக்கு மேற்கொள்ளும் முதல் பயணமாக இது அமைந்துள்ளது. நாடாளுமன்றத்தின் புதிய அமர்வில் பங்கேற்ற மன்னர் சிம்மாசன உரையாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாம் எலிசபெத் மகாராணி நாடாளுமன்ற அமர்வுகளை ஆரம்பித்து வைத்த பின்னர் கனடாவின் அரசு தலைவர் நாடாளுமன்ற அமர்வை ஆரம்பிப்பது இதுவே முதல் முறையாகும். புதிய நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக பிரான்சிஸ் ஸ்கர்பலேஜியா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற சபை அமர்வின் முதலாவது நிகழ்வாக புதிய சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். லிபரல் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பிரான்சிஸ் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரகசிய தரவரிசை வாக்கெடுப்பில் சபையின் அண்மைய சபாநாயகர் கிரேக் ஃபெர்கஸ் உட்பட ஐந்து லிபரல் நாடாளுமன்ற உறுப்பினர்களை எதிர்த்து பிரான்சிஸ் ஸ்கர்பலேஜியா போட்டியிட்டிருந்தார். சபாநாயகர் பதவிக்கான போட்டியில் இரண்டு கன்சர்வேட்டிவ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பெயர்களை முன்வைத்தார்கள். ஆனால் வாக்கெடுப்புக்கு முன்னதாக அவர்கள் போட்டியிலிருந்து விலகினார்கள். ஜி செவன் உச்சிமகாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்க ஜனாதிபதி கனடா வருகை தர உள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் ஜி செவன் உச்சிமகாநாட்டில் கலந்து கொள்வதற்காக கனடா வருகை தர உள்ளார் என வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியுள்ளது. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை டொனால்ட் ட்ரம்ப் கனடாவில் தங்கியிருப்பார் என்று வெள்ளை மாளிகையின் பத்திரிகை தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியின் வருகை குறித்த மேலதிக விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் கூறியிருக்கின்றார். ஒன்டாரியோ மாகாணத்தின் பற்றாக்குறை பத்து பில்லியனாக அதிகரிக்கின்றது. மார்ச் மாதம் நடைபெற்ற தேர்தலில் டாக்போர்ட் அரசாங்கம் மீண்டும் வெற்றி பெற்ற பின்னர் முதல் முறையாக இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டது. இருநூற்றி முப்பத்தி இரண்டு தசம் ஐந்து பில்லியன் வரவு செலவு திட்டத்தை நிதியமைச்சர் பீட்டர் பெத்தன்ஃபால்பி தாக்கல் செய்தார். அமெரிக்காவின் வரிகளிலிருந்து பொருளாதாரத்தை பாதுகாக்கும் நோக்கில் இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதன் மூலம் மாகாணத்தின் பற்றாக்குறை பத்து பில்லியனாக அதிகரிக்கின்றது. விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
கனேடிய மண்ணில் மாபெரும் தமிழர் நிறுவனம் home life future realty Inc. அறுநூறுக்கும் அதிகமான முகவர்கள், இருபது வருடங்களுக்கு மேலாக இயங்கும் நிறுவனம் home life future realty Inc. வீடு வாங்குவது, விற்பது, மோர்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கான ஒரு வீட்டை வாங்கிக் கொள்ளவும் உங்கள் இல்லத்தை அதிக பெறுமதிக்கு விற்றிடவும் இன்றே அழையுங்கள். Home life future realty Inc, Selva Vetrivel, ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு.
உங்கள் கனவு இல்லத்தை வாங்கும் போது சரியான மோட்கேஜ் முகவரை அணுகுவது அவசியமானது. உங்களுக்கான ரைட் மோட்கேஜ் முகவர் Ceylinco financial group, Siva Ratnasingam. Mortgage, second mortgage, refinance, home equity line of credit என அனைத்தும் ஒரே இடத்தில் செலிங்கோ பைனான்சியல் குரூப். இத்துறையில் பல வருடங்களாக உங்கள் குடும்பத்தின் நண்பராக செயல்படும் சிவா ரட்னசிங்கம். நான்கு ஒன்று ஆறு ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஒன்று நான்கு. செலிங்கோ பைனான்சியல் குரூப். மார்க்கம் நகரில் ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ் உங்கள் அனைத்து விதமான தங்க நகை தேவைகளுக்கும் நகரின் மத்தியில் வேறெங்கும் கிடைக்காத மலிவு விலையில் உங்கள் தங்க நகைகளை தனித்துவமாக பெற்றுக்கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். திருமணம் முதல் அனைத்து விழாக்களுக்குமான தங்கம், வெள்ளி, வைர நகைகளை பெற்றுக் கொள்ளவும், தாலி முதல் அனைத்து நகைகளையும் உங்கள் எண்ணம் போல் உருவாக்கிக் கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். இலக்கம் நாற்பது நியூ டெல்லி டிரைவ், ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து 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 நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பூஜ்ஜியம். மார்க்கம் நகரில் I P golden silver house. Maya's furniture வழங்கும் இந்த வருடத்தின் அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் வீட்டுக்கான அனைத்து தளபாடங்களும் மிக மிக மலிவு விலையில். ஒரே இடத்தில் அனைத்து தளபாடங்களும் மலிவு விலையில், புத்தம் புதிய டிசைன்களில் bedroom set, dining room set, living room furniture இவை தவிர மலேசியா, இத்தாலி, சைனா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்பட்ட நவீன டிசைன், உறுதியான கனதியான தளபாடங்கள் உங்கள் இல்லங்களுக்கு இலவச விநியோகம் செய்கின்றார்கள். ஸ்காப்ரோவில் கனடியன் பின் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் அதிரடி மலிவு விற்பனை. நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்பது ஒன்று இரண்டு ஒன்று நான்கு. Triple W dot Maya's furniture dot C A. உங்கள் குடும்பத்துக்கான பாதுகாப்பு காப்புறுதி. உங்கள் வருமானத்துக்கேற்ப குறைந்த விலையில் அனைத்து காப்புறுதிகளையும் பெற்றுக் கொள்ளலாம். ஆயுள் காப்புறுதி, மருத்துவ பரிசோதனையற்ற காப்புறுதி, கொடிய நோய்களுக்கான காப்புறுதி, இவற்றோடு குழந்தைகளுக்கான கல்வி சேமிப்பு, டிராவல் இன்சூரன்ஸ், குரூப் இன்சூரன்ஸ் என அனைத்தையும் பெற்றுட life hundred insurance and investments. இத்துறையில் பல வருட கால அனுபவம் கொண்ட தமிழர் நிறுவனம். அழையுங்கள் ஸ்ரீதரன் துரைராஜா, நான்கு ஒன்று ஆறு மூன்று இரண்டு ஒன்று இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலதிக விவரங்களுக்கு லைஃப் ஹண்ட்ரட் டாட் சிஏ.
கனேடிய மண்ணில் முதல் முறையாக தமிழ் சமூக மையம்.
எமது தமிழ் மொழி, கலை, கலாச்சாரம் எல்லாத்தையும் நாங்கள் விட்டு செல்வதற்கு, அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொடுப்பதற்காக இந்த தமிழ் சமூக மையத்தை நாங்கள் அமைக்க இருக்கின்றோம்.
நகரசபை, மாகாண சபை, மத்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அமைய இருக்கும் தமிழ் சமூக மையம்.
There are two reasons why we need to build this community center. One is for our parents to make sure that we can preserve our traditions, our language, our culture, and our histories for future generations. And that's the second reason why we need to build the Tamil Community Center. It's for our children and our grandchildren to make sure they know our language, our culture, our histories, why our parents came here, how they came. We need every single person in the community, in the G T A, to help us build this. Whether it's your donation, your time, your networks, everyone has something to offer.
இலக்கம் முன்னூற்றி பதினொன்று ஸ்டெயின்ஸ் வீதியில் அமையவிருக்கிறது. அரங்கம், விளையாட்டுத் திடல், நூலகம் என அனைத்து வசதிகளோடு அமையவிருக்கும் தமிழ் சமூக மையம்.
As a community, we have to raise forty million dollars. And how that works is fifteen million we have to come up with as a community. And then the government is going to give us twenty-six million. And then another twenty-five million build the rest of our facilities.
Canada வாழ் தமிழர்களாகிய நம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரின் பங்களிப்பின் மூலம் கட்டியெழுப்புவோம்.
எங்களோட தமிழ் சமூகத்துக்கு இது ஒரு தேவையான சென்டர், உங்கள் எல்லாருக்குமான சென்டர்.
நீங்களும் இதில் இணைந்து கொள்ள இன்றே அழையுங்கள். சிறுதுளி பெருவெள்ளம். மேலதிக விவரங்களுக்கு triple W dot Tamil centre dot C A.
என்னுடைய பரம்பரைக்கு தேவை. நாளைக்கு நாங்கள் என்னத்தை விட்டுட்டு போனதுன்றதை அவர்கள் சொல்லுவார்கள்.
இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. மார்க்கம் நகரசபையின் ஏழாம் வட்டாரத்துக்கு புதிய நகரசபை உறுப்பினர் ஒருவர் நியமிக்கப்பட உள்ளார். நடைபெற்ற பொதுத் தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் பிக்கரிங் புரூக்ளின் தொகுதியில் போட்டியிட்ட மார்க்கம் நகரசபையின் ஏழாம் வட்டார நகரசபை உறுப்பினர் வனிஷ்டா நாதன் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் இந்த வாரம் நடைபெற்ற நகரசபை கூட்டத்தில் ஏழாம் வட்டார நகரசபை உறுப்பினர் பதவி வெற்றிடமாகியுள்ளது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த பின்னணியில் ஏழாம் வட்டாரத்துக்கான நகரசபை உறுப்பினர் பதவிக்கு ஒரு உறுப்பினரை நியமிக்க நகரசபை முடிவு செய்துள்ளது. இடைத்தேர்தலை நடத்தாமல் தற்போது வெற்றிடமாக உள்ள அவரது பதவியை நிரப்ப நகரசபை தயாராகி வருகிறது. நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முடிவடையும் தற்போதைய பதவிக்காலத்தின் மீதமுள்ள காலத்துக்கு பணியாற்ற நகரசபை உறுப்பினர்கள் ஒரு உறுப்பினரை நியமிப்பார்கள் என தெரிய வருகிறது. தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை டொரண்டோ நகரத்தில் அமைப்பதற்கான தீர்மானம் டொரண்டோ நகரசபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஸ்காப்ரோ தென்மேற்கு தொகுதி நகரசபை உறுப்பினர் பார்த்தி கந்தவேள் இந்த தீர்மானத்தை முன்வைத்தார். டொரண்டோவில் தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை அமைப்பதற்கு தமிழ் சமூகத்துடன் இணைந்து டொரண்டோ நகரசபை பணியாற்ற இந்த தீர்மானம் கோருகின்றது.
தனது தீர்மானத்தை டொரண்டோ நகரசபை ஏகமனதாக நிறைவேற்றியதில் பெருமை கொள்கிறேன் என வாக்கெடுப்பின் முடிவில் பார்த்தி கந்தவேல் தெரிவித்தார். இந்த நினைவகம் தமிழருக்கு எதிரான இனப்படுகொலை ஒருபோதும் மறைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் என பார்த்தி கந்தவேல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையில் வசிக்கும் ஸ்காப்ரோவில் இந்த நினைவகம் அமைய உள்ளது. பிராம்டன் நகரில் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தின் பிராம்டன் நகரில் உள்ள சிங்கோசி பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகம் இந்த மாதம் பத்தாம் தேதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக இந்த தமிழின அழிப்பு நினைவகம் திறக்கப்பட்டது. தமது முகங்களை மூடிய நிலையில் இனம் தெரியாத நபர்கள் இந்த நினைவகத்தை சேதப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த சம்பவம் குறித்து பீல் பிராந்திய காவல்துறையில் முறையிடப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றார்கள். இந்த சம்பவத்தில் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் இனம் காணப்படவில்லை. இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.